அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலகாலமாக கடைபிடித்துட்டு வர ஒரு விஷயந்தான். ஆனால் குறிப்பாக சனிக்கிழமை அமாவாசை இந்த நாள் ரொம்பவே முக்கியமாக பார்க்கணுங்க. அதிலும் இந்த நாளில் சனிப்பெயர்ச்சி நடக்குது. மேலும் சூரிய கிரகணமும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறதால இந்த நாளில் காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. வாயில்லா ஜீவனுக்கு உணவளிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் குறிப்பாக சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய காகத்துக்கு நம்ம உணவு வைக்கிறதால நம்ம முன்னோருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதாகவும், காகத்துக்கு உணவளிக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய பாவங்களை போக்க வல்லது அப்படின்னு சொல்லப்படுவதால இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறத நாம் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். உணவு வைக்கும்போது கண்டிப்பாக இந்த விஷயமெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதே போல் இப்படி வைத்தா மிக பெரும் புண்ணியம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மறந்து கூட காகத்துக்கு உணவு வைக்கும் போது இந்த விஷயங்கள்லாம் செஞ்சிடாதீங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் காகத்துக்கு உணவு வைக்கிறீங்க. அதே போல் உங்கள் வீடுகள்லையும் தினமும் காகம் வந்து இந்த மாதிரியான ஒரு சத்தத்தை எழுப்புது, இந்த மாதிரியான ஒரு அறிகுறியை கொடுக்குது அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது குழப்பம் இருக்குது, ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்கள் வாழ்க்கை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இந்த காகத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக திகழக்கூடியது காகம். காகத்தை நாம் சனீஸ்வர பகவானின் மறு உருவமாக தான் கருதணும் அப்படின்னு பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் செய்வதற்காக காகத்தினுடைய வடிவில் தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம். அதனால தான் குறிப்பாக அமாவாசை நாளில் நம்ம விரதம் இருந்து நம்ம முன்னோருக்கு நம்ம நினைத்தது காகத்துக்கு உணவு, முன்னோராக நினைத்து காகத்துக்கு உணவு கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நாம் முன்னோருடைய ஒரு வடிவமாக வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்கிறது கிடையாது. ஆனால் இந்த காகத்தை கண்டிப்பாக அது முன்னோருடைய வடிவம். அவருக்கு இந்த காகத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம முன்னோர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் கிடைச்சது அப்படின்னு நம்ம நம்பி உணவளிக்கிறோம்.
அந்த வகையில் பார்க்கும்போது இந்த காகம் நம்ம வீட்டுக்கு வந்து தானாகவே உணவெடுக்க வந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப புண்ணியங்க. அதே போல் நாம் காகத்துக்கு உணவு வைக்கும்போது குறிப்பிட்டு இந்த திசையிலிருந்து எடுத்தால் கூட நல்லது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அந்த வகையில் கிழக்கு திசையில் இருந்து சாதம் எடுத்துச்சுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு காகம் எடுக்காமையே போயிருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சாப்பாடை எடுக்கலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம முன்னோருடைய சாபம் ஏதாவது இருக்குமா, நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் ஏதாவது தப்பு செஞ்சிட்டோமா அப்படிங்கிற குழப்பத்துலலாம் இருப்பாங்க. ஆனால் அப்படி நினைக்கிறவங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் நல்ல ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. என்ன தப்பு செஞ்சுருந்தாலும் சரி அதை என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி முன்னோர்களுடைய வழிபாடை மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அதன் பிறகு அந்த காகம் வந்து உங்களுடைய சாப்பாடை எடுக்கிறத பார்க்க முடியும். சரி, இப்படி காகங்களுக்கு சாதம் வைக்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்கும்போது பழைய சாதத்தை காகத்துக்கு வைக்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இந்த காகங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுல இத்தனை நல்லது இருக்கா அப்படின்னெல்லாம் நாம் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த சாப்பாடு வைக்கும்போது கடன் தொல்லை தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உணவு வைக்கும் முறையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது தான் அது கண்டிப்பாக அது நல்லதை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அவை சாப்பிடாம போனாலும் அதற்கு நம்ம உணவில் காகங்கள் வாய் வைக்காம போவது முன்னோர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கான அர்த்தம் அப்படின்னு நாம் பார்த்தோம். அதனால் முன்னோர்களுக்கான திதியை தந்துட்டு தவறாமல் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யும்போது அது கண்டிப்பாக தீரும். இதே போல் கடன் தொல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து காகத்துக்கு சாதம் வைத்துட்டு வரும்போது கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் தொல்லை இருக்கும். எந்த துர்சக்தியும் உங்களை நெருங்காது. புத்திர பாக்கியமும் கிடைக்கும். காக்கைக்கு உணவிடுவதால் ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவதாகவும் சொல்கிறாங்க. நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்களையும் இறந்து கிடந்தாலும் கூட காக்கைகள் அதனை அப்புறப்படுத்தி விடுமா. இதனால் நோய் தொற்றுகளையும் நம்ம அண்டாமல் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது பெண்கள் சுத்தமாக இருக்கணும். அதே போல் மற்றவங்களும் குளிச்சுட்டு தான் சாப்பாடு வைக்கணும். காகங்களுக்கு உணவு வைக்கிறதுக்கும் ரொம்பவே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. இதே போல் குளிக்காமல் சாப்பாடு வைக்கக்கூடாது, மிச்சமான உணவை சாப்பாடு வைக்கக்கூடாது, எச்சில் தட்டில் இருக்கக்கூடிய உணவை காகத்துக்கு வைக்கக்கூடாது. இதனால் நீங்காத தோஷம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, சனிக்கிழமை நாளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைவம் அசைவம் இது ரெண்டுமே பாரபட்சம் இல்லாமல் காகம் அந்த உணவை சாப்பிடும். ஆனால் நாம் எந்த உணவை காகத்துக்கு வைத்தாலும் தவறு கிடையாது, அசைவத்தை வைக்கக்கூடாதுங்க. அதே போல் சனிக்கிழமையில் எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு படைக்கலாம். அதே போல் ஏழரை சனி நடக்கும்போது காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலமாக ஏழரை சனியினுடைய தாக்கம் சற்றே குறையுமா. எக்காரணம் கொண்டும் பழைய உணவுகளையும் காகத்துக்கு வைக்கக்கூடாது. காகம் மட்டும் இல்லாமல் பசுமாட்டிற்கும் பழைய சாதம் வைக்கக்கூடாது. பழைய சாதம் இருந்தால் அதை நாய்க்கு வைக்கிறது நல்லது. எப்போதுமே புதிய உணவை இலையில வைத்து காகங்களுக்கு படைக்கிறது தாங்க நல்லது.
வடித்த சாதம், அதே போல் வியாழக்கிழமை இரவு வடித்த சாதத்தில் சிறிதளவு தண்ணீரை ஊற்றி மூடி வைத்திடலாங்க. வெள்ளிக்கிழமை காலையிலேயே அந்த தண்ணீர் கலந்த சாதத்தை காகத்துக்கு வைக்கலாம். காகம் இதை சாப்பிடும்போது குடும்பத்துக்கு நன்மையே கிடைக்கும். சிறிய வாழை இலையில சாதம், நெய், உப்பு, பருப்பு, சாம்பார் சேர்த்து பிசைந்து காகத்துக்கு உணவு வைக்கலாம். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை பெருக்கெடுத்து நிதி நெருக்கடியும் சீராகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் காகத்துக்கு உணவு வைக்கிறதுல இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே இப்படியெல்லாம் நாம் செய்வதால் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அடுத்த தலைமுறையான நம்ம குழந்தைங்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு நாம் மாமிசத்தை எடுத்து சாப்பிடுவது என்பது வேறு. நம்ம வீட்டில் சமைத்த மாமிசத்தை காக்காவுக்கு விற்கிறது மிக பெரும் பாவமாக கருதுறாங்க. அதனால் அதை செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாள் அன்னைக்கு மட்டும்தான் நம்ம உணவளிக்கணுமா அப்படின்னு கிடையாதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை சனிக்கிழமை அன்னைக்கு உணவு கொடுக்கலாம். அதே போல் சாதத்தோடு சிறிதளவு கருப்பு எள் கலந்து வைக்கலாம். இப்படி வைக்கிறதன் மூலமாக சனி பகவானின் அருளும் முன்னோருடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். காகத்துக்கு பாக்கு மட்டையோ அல்லது வாழை இலையோ வைத்து தான் உணவு வைக்க வேண்டும். மேலும் அருகில் பிளாஸ்டிக் கிண்ணம் அல்லது கொட்டாங்குச்சி போன்றவற்றில் தண்ணீர் நிரப்பி வைக்கலாம். இதன் மூலமாகவும் காகத்தின் முழுமையான உணவை தருவதாகவும் உணவை கொடுக்கதா அர்த்தப்படுது. வெறும் சாதத்தை கூட காகத்துக்கு வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் செய்த குழம்பை ஊற்றி பிசைந்து வைக்கிறது மிகவும் விசேஷமான ஒன்று. காகத்துக்கு உலர் திராட்சையை வைக்கிறதன் மூலமாக தடைப்பட்டிருக்கக்கூடிய சுபகாரியங்கள் கூட நடைபெறும். தினமும் 5 உலர் திராட்சையை காகத்துக்கு தனியாக வைக்கலாம். அந்த உலர் திராட்சை காகங்களுக்கு நாம் சாப்பிட்டுருச்சு அப்படின்னா எந்த காரியத்தை நினைத்தாலும் அந்த காரியம் நமக்கு நடக்கும். அதே போல் அந்த திராட்சையை வைத்தோமோ அந்த காரியம் விரைவிலேயே நடக்கும். போன போக்கில் நம்ம ஏதாவது ஒன்றா காகத்துக்கு வைக்கிறோம் அப்படின்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக அதை நம்ம முன்கூட்டியே தீர்மானித்து வைக்கிறது நல்லது. அதே போல் வாயில்லாத ஜீவனுக்காக நாம் இப்படி உணவளித்து விட்டோமே அப்படின்னு கூறுவதை விட தெய்வ நம்பிக்கையோடு காகங்களுக்கு தெய்வமாக நினைக்கக்கூடியதை நாம் முறையாக பின்பற்றி இப்படி உணவு வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் நீங்களும் காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா இது போன்ற விஷயத்தையெல்லாம் கடைபிடித்து வைக்கிறது இன்னமும் நல்லதுங்க. குறிப்பிட்டு சனீஸ்வரனுடைய வாகனமாக சொல்லக்கூடிய இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறதால நிச்சயமாக சனி பகவானுடைய அருளையும் ஆசையும் நம்ம பெறுவோம். இந்த பங்குனி மாதத்தின் 15ஆம் நாள், மார்ச் மாதத்தில் 29ஆம் நாள் சனிக்கிழமை அன்று பங்குனி மாதத்தின் அமாவாசை. குறிப்பிட்டு சனி பெயர்ச்சியும் வருது. இந்த பெயர்ச்சி நாளில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இது போல விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிறதே ரொம்பவே முக்கியங்க. அப்படி நீங்களும் உங்கள் வீடுகளில் காகங்களுக்கு உணவு வைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இது போன்ற தவறுகளெல்லாம் இது நாள் வரைக்கும் செய்திருக்கீங்க அப்படின்னா இனிமே அதெல்லாம் மாற்றிக்கொள்ளுங்க. காகத்துக்கு சாதம் வைக்கும்போது கண்டிப்பாக நாம் எச்சரிக்கையோடு வைக்கிறது நல்லது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம வீடுகளில் காகங்களுக்கு உணவு வைக்கிறதை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.